ஜெயலலிதா மரணத்தில் உள்ள மர்மங்களை வெளிக்கொண்டு வர நீதி விசாரணை நடத்த வலியுறுத்தி முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அணியினர் தமிழகம் முழுவதும் இன்று உண்ணாவிரதம் மேற்கொண்டு வருகின்றனர். சென்னையில் நடைபெறும் போராட்டத்தில் முன்னாள் முதலமைச்சர் பன்னீர்செல்வம் பேசி வரும் காட்சிகளை தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
மக்களாகிய நீங்கள் தான் என்று மாண்புமிகு அம்மா அவர்கள் மக்களாட்சியின் தத்துவப்படி மக்களாட்சியை நடாத்தி காட்டினார்கள். எவ்வாறு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் காலத்திலும் புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா அவர்கள் காலத்திலும் மக்கள் இயக்கமாக இந்த இயக்கம் வீறு நடை போட்டதோ, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உடைய ஆட்சியிலும் புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மாவுடைய ஆட்சியிலும் மக்களாட்சியாகத்தான் இந்த ஆட்சி வீறு நடை போட்டதோ, இன்றைக்கு நிலைமை மாறுபட்டிருக்கிறது. எந்த நோக்கத்திற்காக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த இயக்கம் தோற்றுவிக்கப்பட்டது? ஒரு குடும்பத்தினுடைய கட்டுப்பாட்டுக்குள், கைக்குள், பிடிக்குள் இயக்கம் சென்று விடக்கூடாது என்பதற்காகத்தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற இந்த மாபெரும் இயக்கம் உருவானது. அதன் இதயம் டாக்டர் புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா அவர்களும் இந்த இயக்கத்தை தனிப்பட்ட ஒரு குடும்பத்திற்குள் சென்று விட மாட்டேன், அதற்கு நான் என்றைக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இந்த இயக்கத்தினை மக்கள் இயக்கமாக நடத்தினார்களோ அதே போலதான் என்னுடைய காலத்திலும் எனக்கு பின்னாலே நூறு ஆண்டுகள் ஆயிரம் ஆண்டுகள் ஆனாலும் இந்த இயக்கம் மக்கள் இயக்கமாகத்தான் இருக்கும் என்றுதான் மாண்புமிகு அம்மா அவர்கள் நம்மளை வழிநடத்தி சென்றார்கள். இன்றைக்கு நிலைமை தலைகீழாக மாறியிருக்கிறது. ஒரு தனிப்பட்ட குடும்பம் கட்சியையும் ஆட்சியும் கபலீகரம் செய்கின்ற ஒரு அசாதாரணமான சூழ்நிலை இன்றைக்கு நம்முடைய இயக்கத்திலே ஏற்பட்டிருக்கின்றது, தமிழக மக்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. நம்முடைய இயக்கத்தையும் கட்சியையும் ஒரு குடும்பத்திலிருந்து அந்த புடிக்குள்ளிருந்து வெளியே கொண்டு வந்து மீண்டும் மக்கள் இயக்கமாகவும் மக்களாட்சியின்படிதான் நம்முடைய ஆட்சி இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நாம் இந்த தர்ம யுத்தத்தினை தொடங்கினோம். இந்த தர்ம யுத்தத்தின் தொடக்கம் மாண்புமிகு அம்மாவுடைய சாவில் இருக்கின்ற மர்மம். எழுபத்தி ஐந்து நாள் மாண்புமிகு அம்மா அவர்கள் மருத்துவமனையிலே சிகிச்சை பெற்றார்கள். சிகிச்சை பெற்ற பொழுது யாரையும் உள்ளே சென்று பார்க்க விடவில்லை. தினந்தோறும் நாங்கள் காலையில் செல்வோம், இரவு வரை அங்கேதான் இருப்போம், வருவோம். ஒரு தடவை கூட எங்களை பார்க்க அவர்கள் அனுமதிக்கவில்லை. தொடர்ந்து மாண்புமிகு அம்மா அவர்கள் சிகிச்சை பெறுகின்ற சூழலில் இருக்கின்றார்களே, மாண்புமிகு அம்மா அவர்களுக்கு என்னதான் அப்படி சிக்கலான வியாதி இருக்கிறது, வெளிநாடுகளுக்கு சென்று லண்டன் அல்லது அமெரிக்கா சென்று வைத்தியம் செய்து நாம் அம்மா அவர்களை நாம் உயிரோடு பார்க்க வேண்டும் என்ற எண்ண என்ற எண்ணத்தோடு பல முறை அவர்களை மன்றாடினோம். வெளிநாடுகளுக்கு சென்று மாண்புமிகு அம்மா அவர்களை வைத்தியம் செய்யலாம் என்று. அவர்கள் அதை காது கொடுத்து கூட கேட்கவில்லை. இன்றைக்கு மாண்புமிகு அம்மா அவர்கள் மரணம் அடைகின்ற அந்த நேரத்தில் கிட்டத்தட்ட நாலரை மணிக்கெல்லாம் மாண்புமிகு அம்மா அவர்கள் மரணம் அடைந்து விட்டார்கள் என்ற செய்தி நான் ஆறரை ஆறரை முக்காலுக்கு வீட்டில் இருக்கும்போது என்னிடம் தெரிவிக்கப்பட்டது. உடனடியாக நான் மருத்துவமனைக்கு சென்றேன். அம்மா அவர்கள் காலமாகி விட்டார்களாமே என்று சொன்ன பொழுது இன்னும் உறுதி செய்யப்படவில்லை, உறுதி செய்யப்படவில்லை என்று சாக்கு போக்கு சொல்லிக்கிட்டே கால நேரத்தை கடத்தி பதினோரு பதினொன்றரை மணி வரைக்கும் நேரத்தை கடத்தி பதினொன்றரை மணிக்கு காலமாக்கி விட்டார் என்ற செய்தியைத்தான் அவர்கள் எங்களுக்கு தந்தார்கள். அதற்கு முன்னால் இந்த எழுபத்தி ஐந்து நாளும் என்ன மாண்புமிகு அம்மா அவர்களுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டது. மாண்புமிகு அம்மா அவர்கள் மரணம் அடைந்த அன்று கூட இன்றைக்கு ஒரு செய்தி வந்திருக்கிறது. இரண்டு தினங்களுக்கு முன்னால் அரசனுடைய செயலர், மக்கள் நல்வாழ்வுத்துறை செயலர் அவர்கள் சொல்லியிருக்கிறார், மாண்புமிகு அம்மா அவர்கள் மரணம் எட்டுகிற சூழல் இருக்கிறது என்று எங்களுக்கெல்லாம் தெரியப்படுத்தினார்கள் என்று. எந்த செய்தியும் என்னை பொறுத்தவரை என்னிடம் தெரிவிக்கவில்லை இவர்கள். இந்த அறிக்கையை வெளியிட்ட அரசு செயலாளர் வாபஸ் பெறவில்லை என்றால் அவர் மீது நான் நீதிமன்றத்தில் உறுதியாக வழக்கு தொடுப்பேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னொரு செய்தி, நாலு நாளுக்கு முன்னால் ஒரு செய்தி, விஜயபாஸ்கர் அவர் ஆல்ரவுண்டு பிளேயர், அவர் ஆல்ரவுண்டு பிளேயருங்க. அவருடைய கையால் அந்த ரெண்டாவது ஃப்ளோர்ல மாண்புமிகு அம்மா இருந்தாங்கல்ல, ரெண்டாவது ஃப்ளோர்ல ஏழு பேர் அவர் கையால் போட்டு வச்சிருந்தார். அந்த ரெண்டாவது ஃப்ளோர் ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்கும் ஆளுக்கு ஒரு நோட்டு வச்சிருப்பானுங்க, பேனா வச்சிருப்பாங்க. யார் வந்தாலும் பன்னீர்செல்வம் வந்தார், இத்தனை மணிக்கு வந்தார், எங்கே சென்றார், உட்கார்ந்தார், எழுந்தார், டீ சாப்பிட்டாரு, யாரோட பேசினார், இப்படி. என்னை போல அன்னைக்கு வர்றவங்க இருபத்தி நாலு நேரமும் குறிப்பெடுத்துக்கூடிய விஜயபாஸ்கரை கொடுக்கறதே அவனுக்கு வேலை. அது ஏழு பேருக்கு. என்னை பார்த்தோன்னா வந்து அந்த அந்த நோட்டில் பாக்கெட்லாம் உள்ளே போட்டுக்குருவானுங்க. அப்புறம் மனப்படமாக வந்து என்ன என்ன இப்போ இத்தனை பேர் அங்கங்கே அங்கங்கே முக்கில் இருக்கிறாங்க, இவங்களை ஆஸ்பத்திரி ஆளுனால நான் ஒரு நான் பத்து பதினஞ்சு நாள் பார்த்தேன், பார்த்த முகமே டெய்லி நின்றுக்கிட்டே இருக்காங்களே, ஒரு வேலையும் செய்யறதில்லை இவங்க, ஆஸ்பத்திரி வேலையும் செய்யறதில்லை, ஆஃபீஸ் வேலையும் செய்யறதில்லை. பார்த்து அப்புறம் கேட்கும்போது விஜயபாஸ்கர் தான் அங்கங்கே ஆளை நிப்பாட்டி வச்சிருக்காரு அப்படின்னாங்க. அந்த விஜய அந்த அந்த விஜயபாஸ்கர் சொல்றாரு, விஜயபாஸ்கர் என்ன சொல்றாருன்னா, நீதி விசாரணை அமைத்தால் முதலில் பன்னீர்செல்வத்தை தான் விசாரிக்க வேண்டி வரும் என்று சொல்றார். நான் தானப்பா சொல்றேன் நீதி விசாரணை வேணும்னு சொல்லி, நான் தானே சொல்றேன் நீதி விசாரணை வேணும்னு சொல்லி. நீதி விசாரணை வேண்டும் என்று, அதுவும் மத்திய அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கின்ற சிபிஐ விசாரணை வந்தால்தான் அந்த மர்ம மரணத்தில் இருக்கின்ற புதைந்திருக்கின்ற உண்மைகள் நாட்டு மக்களுக்கு தெரிய வரும். வரட்டும், முதல்ல என்னைய விசாரிக்கட்டும், என்ன நடந்தது அப்படிங்கிறத நான் சொல்றேன். ஆனா நீதி விசாரணை நடந்து உண்மை உண்மையிலேயே உண்மை நிலைமை வந்தா யாரு முதல் குற்றவாளினா விஜயபாஸ்கர் தான். மாண்புமிகு அம்மா அவர்கள் இன்றைக்கு திருமதி சசிகலா அவர்கள் கழகத்தினுடைய பொதுச் செயலராக முதலமைச்சராகவும் இந்த கழகத்தையும் கழகத்தையும் நம்முடைய இயக்கத்தையும் ஆட்சியும் அவர்களுடைய குடும்பத்துக்குள்ள கொண்டு போறதுக்கு செய்த சூழ்ச்சியெல்லாம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். ரெண்டாயிரத்தி பதினொன்னுல மாண்புமிகு அம்மா அவர்கள் ஒரு அறிவிப்பு வெளியிடுகிறாங்க. எப்ப? ரெண்டாயிரத்தி பதினொன்னுல பதினொன்னாம் மாசம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய முக்கிய அறிவிப்பு. திருமதி வி கே சசிகலா கழக தலைமை செயற்குழு உறுப்பினர், திரு மா Natarajan, Diwakar, T T V Dhinakaran, V Bhaskaran, V N Sudhakaran, doctor S Venkatesh, M Ramachandran, Ravanan, மோகன் அடையாறு, குலோத்துங்கன், ராஜராஜன், டி வி மகாதேவன், தங்கமணி ஆகியோர் இன்று முதல் கழகத்தின் அடிப்படை உறுப்பினர் பொறுப்பு உள்பட அனைத்து பொறுப்புகளில் இருந்தும் நீக்கி வைக்கப்படுகிறார்கள். கழக உடன்பிறப்புகள் யாரும் இவர்களுடன் எந்தவித தொடர்பும் வைத்துக் கொள்ளக்கூடாது என்று கேட்டுக்கொள்கிறேன். மாண்புமிகு அம்மா அவர்கள் கையொப்பமிட்டு வருதுங்க. மீண்டும் மாண்புமிகு அம்மா அவர்கள் மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு நாலு மாதம் கழிச்சு மாண்புமிகு அம்மா அவர்கள் மீண்டும் ஒரு அறிவிப்பு வர்றாங்க. என்ன அறிவிப்புன்னா, அதுக்கு முன்னால் இந்த அம்மா நீக்கி வச்ச பிறகு நாலு மாதம் கழிச்சு திருமதி சசிகலா வந்து மாண்புமிகு அம்மா அவருக்கு ஒரு மன்னிப்பு கடிதம் எழுதுறாங்க. அந்த மன்னிப்பு கடிதத்தில் அந்த சாரத்தை நான் அப்படியே படிக்கிறேன் கேளுங்க. முப்பத்தொன்று மூணு ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு. அக்காவுக்கே தெரியா அக்காவுக்கே எதிரான சில சதி திட்டங்களும் தீட்டப்பட்டன என்பதை என்னுடைய உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் சிலர் நான் அக்காவுடன் ஒரே வீட்டில் வாழ்ந்து வந்ததை அடிப்படையாக வைத்து எனது பெயரை தவறாக பயன்படுத்தி சில விரும்பத்தகாத செயல்களில் ஈடுபட்டனர் என்பதையும், அதனால் கட்சிக்கு பாதிப்புகள் ஏற்படுத்தப்பட்டன என்பதையும், அவர்களின் தவறான நடவடிக்கைகளால் பல குழப்பங்கள் உண்டாக்கப்பட்டன என்பதையும், கழகத்தின் நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்கப்பட்டது என்பதையும், அக்காவுக்கே எதிரான சில சதித்திட்டங்கள் தீட்டப்பட்டன என்பதையும், இதை நல்லா நீங்க நோட் பண்ணிக்கணும். அக்காவுக்கே எதிரான சில சதித்திட்டங்களும் தீட்டப்பட்டன என்பதையும் அறிந்தபோது நான் பெரிதும் அதிர்ச்சியுற்றேன், மிகுந்த வேதனை அடைந்தேன். இவையெல்லாம் எனக்கு தெரியாமல் நடந்தவை என்பதுதான் உண்மை. என்னுடைய உறவினர்கள், நண்பர்கள் என்று சொல்லிக்கொண்டு அக்காவுக்கு எதிரான நடவடிக்கையில் ஈடுபட்டவர்கள் செய்தது மன்னிக்க முடியாத துரோகம். அக்காவுக்கு துரோகம் புரிந்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் எனக்கும் வேண்டாதவர்கள்தான். நல்லா கேட்டுங்க. இவ்வாறு அக்காவுக்கு எதிரான நடவடிக்கையில் ஈடுபட்டு அவருக்கு துரோகம் புரிந்தவர்களுடனான தொடர்புகளை நான் துண்டித்து விட்டேன். நல்லா கேட்டுங்க. இப்ப யார் யார் பக்கத்தில் இருக்காங்க? அக்காவுக்கு துரோகம் செய்தவர்கள் யாராக இருந்தாலும் இனிமேல் அவர்களுடன் எனக்கு எவ்வித ஒட்டுமில்லை, உறவும் இல்லை. என்னை பொறுத்தவரை அரசியலில் ஈடுபட வேண்டும் என்றோ அரசியலில் ஈடுபட வேண்டும் என்றோ கட்சியில் பெரிய பொறுப்பு வகிக்க வேண்டும் என்றோ சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர் ஆக வேண்டும் என்றோ அமைச்சர் பதவியை அடைய வேண்டும் என்றோ ஆட்சியில் பங்கேற்க வேண்டும் என்றோ எனக்கு துளியும் ஆசை இல்லை. பொது வாழ்வில் பங்கு பெற வேண்டும் என்ற விருப்பமே எனக்கு இல்லை. அக்காவுக்கு உண்மையான தங்கையாக இருக்கவே நான் விரும்புகிறேன். என் வாழ்க்கையை ஏற்கனவே அக்காவுக்கு அர்ப்பணித்து விட்டேன். இனியும் எனக்கென வாழாமல் அக்காவுக்காக என்னால் இயன்ற அளவுக்கு பணி செய்து அக்காவுக்கு உதவியாக இருக்கவே நான் விரும்புகிறேன் என்று சசிகலா கைப்பட எழுதி அம்மாவுக்கு அனுப்பிச்சிருக்காங்க. இதுதாங்க இது லெட்ரு. இந்த லெட்டருக்கு பின்னால் இப்போ நடந்துகிட்டு இருக்கிறதெல்லாம் என்ன நடக்கிறது, எவ்வளோ பெரிய துரோகம் நடந்துட்டு இருக்குன்னு நீங்கள் பார்த்துக்குங்க. அதுக்கு பின்னால் அம்மா வந்து இன்னொரு அறிக்கை வர்றாங்க. இவங்களுக்கு கன்னி மன்னிப்பு கடிதம் கொடுத்த பிறகு அதில் ஒரு அறிவிப்பு வருது, முக்கிய அறிவிப்பு. மாண்புமிகு அம்மா அவர்களால் திருமதி வி கே சசிகலா அவர்கள் எனக்கு ஒரு கடிதம் அனுப்பியுள்ளார். அதே பொருள் கொண்ட ஒரு அறிக்கையினும் அவர் வெளியிட்டுள்ளார். இந்த அறிக்கை வெளியே வந்துருச்சு, நான் படிச்ச அறிக்கை. திருமதி வி கே சசிகலா அவர்கள் அளித்துள்ள விளக்கத்தினை நான் ஏற்றுக்கொள்கிறேன்.
பத்தொன்பது பனிரெண்டு ரெண்டாயிரத்தி பதினொன்று அன்று திருமதி வி கே சசிகலா அவர்கள் மீது எடுக்கப்பட்ட ஒழுங்கு நடவடிக்கைகள் அவருக்கு மட்டும் ரத்து செய்யப்படுகிறது மாண்புமிகு அம்மா அவர்கள் அறிவிப்பு வருது. அதே சமயம் பத்தொன்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி பதினொன்று அன்று திரு மா நடராஜன், திரு திவாகர், திரு டி டி தினகரன், திரு we Bhaskaran, Thiru V N Sudhakaran, doctor S Venkatesh, Thiru M Ramachandran, Thiru Ravanan, Adyar மோகன், திரு குலோத்துங்கன், திரு ராஜராஜன், திரு டி வி மகாதேவன், திரு தங்கமணி ஆகியோர் மீதும் இருபத்தி ரெண்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி பதினொன்று அன்று திரு கலியபெருமாள், எம் பழனிவேல் ஆகியோர் மீதும் இருபத்தி ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு அன்று திரு தோட்டக்கலை we Krishnamurthy, திருமதி சந்தானலட்சுமி சுந்தரவதனம், திரு சுந்தரம திரு சுந்தரவதனம் மற்றும் திருமதி வைஜெயந்தி மாலா ஆகியோர் மீது எடுக்கப்பட்ட ஒழுங்கு நடவடிக்கையில் எந்த மாற்றமும் இல்லை. அந்த நடவடிக்கை அப்படியே தொடரும் சொல்லிட்டு, எனவே கழக உடன்பிறப்புகள் யாரும் இவருடன் எவ்வித தொடர்பும் வைத்துக் கொள்ளக்கூடாது என்று கேட்டுக்கொள்கிறேன் என்று மாண்புமிகு அம்மா அவர்கள் அறிக்கை விட்டுட்டாங்க. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுலேருந்து அறிக்கை விட்டதோடு மட்டுமல்லாமல் அது எல்லா அமைச்சர்களையும் தலைமை கழக நிர்வாகிகளையும் எல்லாம் எங்களையெல்லாம் கூப்பிட்டு, சசிகலா மட்டும்தான் நான் உள்ள அனுமதிச்சிருக்கேன் வீட்டுக்குள்ளே, எனக்கு உதவியாகத்தான், அவங்க எந்த அரசியல் ஈடுபட மாட்டாங்க, யாரும் அவரோடு பேசக்கூடாது, பேசுவதற்கு முயற்சியும் செய்யக்கூடாது. ஆனால் நான் என்னால் நீக்கி வைக்கப்பட்டவர்கள் அந்த பட்டியல் நான் வச்சல, அவங்க அவங்க குடும்பத்தில் யாரு கூடயும் நீங்கள் பேசக்கூடாது, பேசினால் உங்களை நான் அடிப்படை உறுப்பிலிருந்து நீக்கி விடுவேன் என்று மாண்புமிகு அம்மா அவர்கள் சொல்லிவிட்டு, நான் உயிரோடு இருக்கும் வரை அவர்கள் குடும்பத்தில் யாரையும் என் வீட்டினுள் உள்ளே நுழைய விட மாட்டேன் என்று மாண்புமிகு அம்மா அவர்கள் எங்களிடம் சொன்னார்கள். எல்லா அமைச்சருக்கும் தெரியும்.